Welcome to Buddha TNPSC Academy. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, இப்போ ரீசெண்டாக வந்துனாக்கா பட்ஜெட் மானிய கோரிக்கை போயிட்டுருக்கு பட்ஜெட்டில். ஸோ அதில் என்னென்னலாம் முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்குன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு அறிஞர்களின் அவயம். இந்த தமிழ் மொழி அதோடைய சிறப்புகளை எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் பார்த்தோன்னா கொண்டு போய் சேர்க்கறதுக்கு தமிழ் வல்லுநர்களை வச்சு உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தில் இதை வைக்க போகிறாங்க. பேர் அறிஞர்களின் அவயம், உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தில் வைக்க போகிறாங்க. ரைட். அண்ட் then இந்த மீட்டிங் எப்போ நடக்கும் அப்படின்னாக்க எவ்ரி மண்டே நடக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சென்னையில் Institute of Journalism and Media ஸ்டடீஸுங்கிறது அமைக்க போகிறாங்க. அடுத்து 3 கோடி ரூபாயில் புரட்சி கவிஞர் அல்லது பாவேந்தர் பாரதிதாசனுடைய உருவ சிலையை விழுப்புரம் மாவட்டத்தில் கோட்டக்குப்பத்தில் அமைக்க போகிறாங்க. அடுத்து அறிவியல் தமிழறிஞர் அப்படின்னு சொல்லக்கூடிய மணவை முஸ்தபாவுடைய பிறந்தநாளான ஜூன் 15 எல்லா மாவட்ட அளவிலும் பார்த்தோன்னாக்க கொண்டாடப்படும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குமரி கோமேதகம் அப்படின்னு சொல்லக்கூடிய பொன்னப்ப நாடாருக்கு திருவுருவச் சிலை வைக்க போகிறாங்க, ஞாபகம் வச்சுக்க. இது எனக்கு நாகர்கோவிலில். அடுத்து ஐயா காரா ஜமதக்கனி, இவர் பார்த்தோன்னா உங்களுக்கு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் பெரிய அளவுக்கு பாடுபட்டு இருந்திருப்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. இவருக்கு ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வந்து நினைவு தூண் வைக்க போகிறாங்க. அடுத்து தவ திரு குன்றக்குடி அடிகளாருடைய நூற்றாண்டு விழா செலிப்ரேட் பண்ண போகிறதா சொல்லியிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவருக்கு சிவகங்கை மாவட்ட அளவில் அரசு விழாவும் செலிப்ரேட் பண்ணதாக சொல்லியிருக்காங்க. அடுத்து ஐயன் திருவள்ளுவருக்கு சிலை வைக்க போகிறாங்க. எங்கனாக்க புதுடெல்லியில் இருக்கக்கூடிய ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியில். அடுத்து கவிக்கோ அப்துல் ரஹ்மானுடைய பிறந்தநாள் நவம்பர் 9 தமிழ் வளர்ச்சித்துறையில் வந்துனாக்கா மாவட்ட அளவில் இவருடைய பிறந்தநாள் செலிப்ரேட் செய்யப்படும் சொல்லியிருந்திருக்காங்க. அண்ட் then பார்த்தோன்னா ஆலாபனைங்கிற நூலுக்காக இவருக்கு சாகித்ய அகாடமி அவார்டு கிடைச்சிருக்கு. பாவேந்தர் பாரதிதாசனுக்கு பிசிராந்தியாருங்கிற நூலுக்காக சாகித்ய அகாடமி அவார்டு கிடைச்சிருக்கு. அடுத்து தமிழ் தென்றல் திருவிகா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இவருக்கு சிலையை வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு துள்ளம் என்கிற தண்டலத்தில் வைக்க போகிறாங்க. இது சென்னை பக்கத்தில் தான் இருக்குது. அடுத்து தொல்காப்பியருக்கு உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தில் தொல்காப்பியர் கழகரங்கம்னு சொல்லுவாங்க. மாநிலம் தழுவிய வெள்ளி வட்டம் அப்படிங்கிறத அமைக்க போகிறாங்க. ரைட். அடுத்து கலைஞர் திரைக்கருவூலம், இந்த என்ன சொல்லுவாங்கனாக்க நிறைய டாக்குமெண்ட்ஸை பாதுகாக்கிறதுக்கு இது கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து சங்ககால புலவர் குறமகள் இளவேணி, இவங்களை பற்றி நம்ம வந்துனாக்க நம்மளோட ஸ்கூல் புக் 10th school புக்லேயே பார்த்தோன்னா இவங்க வச்சுருக்காங்க, இமேஜ் இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா வந்து மதுரையில் திருவுருவச்சிலை வைக்க போகிறாங்க. அடுத்து இசைமுரசு, கலைஞர் அவர்களால் இசைமுரசுங்கிற பட்டம் கொடுக்கப்பட்டுச்சு. நாகூர் EM Hanifa அவருக்கு பார்த்தோன்னாக்கா அரசு விழா எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தோன்னாக்க உரிமை முற்றம், இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சென்னை பள்ளிக்கல்வித்துறை வளாகத்தில் வைக்க போகிறாங்க. அடுத்து அரண், இப்போ எப்படி நமக்கு வந்து வேலை பார்க்கிற பெண்களுக்குனாக்கா தோழி விடுதி இருக்கும். அதே மாதிரி மதுரையிலையும் சென்னையிலையும் வெளி மாவட்டத்தில் வந்து பணிபுரிகிற திருநங்கைகளுக்கு ஒரு இல்லம் இருக்கும் போது அது பேர் தான் அரண் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேங்க்யூப்பா.